சேலம் கோட்டத்தில் ரயில்வே பொறியியல் பணிகள் நடைபெற்று வருகிறது. அந்த பணிகளை எளிதாக்கும் வகையில் குறிப்பிட்ட ரயில் சேவைகள் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. அதன்படி பிலாஸ்பூர் எர்ணாகுளம் வண்டியின் 22815 வாராந்திர எக்ஸ்பிரஸ் இன்று கோவை ரயில் நிலையத்தை தவிர்த்து இருகூர் போத்தனூர் வழியாக மாற்றி இயக்கப்படும். சென்னை எழும்பூர் மங்களூர் எக்ஸ்பிரஸ் நாளை புதன்கிழமை பீளமேடு, கோவை வடக்கு மற்றும் கோவை ரயில் நிலையங்களை தவிர்த்து இருகூர் போத்தனூர் வழியாக இயக்கப்படும். திப்ருகர் கன்னியாகுமரி விவேக் எக்ஸ்பிரஸ் நாளை கோவை ரயில் நிலையத்தில் நிற்காமல் இருகூர் போத்தனூர் வழியாக இயக்கப்படும். ஆழப்புழா தன்பாத் எக்ஸ்பிரஸ் நாளை வருகின்ற 7, 9, 11 மற்றும் 14ஆம் தேதிகளில் கோவை ரயில் நிலையத்தில் நிற்காமல் போத்தனூர் இருகூர் வழியாக இயக்கப்படும். இந்த ரயில்களுக்கு போத்தனூரில் மாற்று நிறுத்தம் வழங்கப்படும். பாலக்காடு டவுன் திருச்சி எக்ஸ்பிரஸ் இன்று காலை 6:30 மணிக்கு பாலக்காடு ரயில் நிலையத்தில் இருந்து புறப்பட்டு கரூர் ரயில் நிலையத்தில் நிறுத்தப்படும். பராமரிப்பு பணிகள் முடிந்ததும் முன்பதிவு செய்யப்படாத சிறப்பு ரயில்கள் திருச்சிக்கு இயக்கப்படும் என்று ரயில்வே அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.